ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
அனைத்து உயிர்களுக்கும் மரணம் எதற்காக ஏற்படுகிறது? ஒருவேளை நாம் ஆசைப்படுவது போல் சித்தர்கள் ரிஷிகள் போல் நமக்கு மரணம் இல்லாத வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை இங்கு தெரிந்து கொள்ளலாம். எதை பார்த்து பயப்படுகிறோமோ இல்லையோ, ஆனால் மரணத்தைக் கண்டு நினைத்து பயப்படாதவர்கள் இருக்க முடியாது. ஆனால் பிறப்பு இறப்பு இரண்டுமே படைப்பின் விதிகள். பிரபஞ்சம் தன்னை சமன் செய்து கொள்வதற்காக மனிதனுக்கு மரணத்தை ஏற்படுத்துகிறது. ஒரு தாய் கருவில் இருக்கும்போதே அதன் மரணத்தின் தேதி குறிக்கப்படுகிறது என்று சொல்வார்கள். அனைவரையும் அஞ்ச வைக்கும் மரணம் மனிதனுக்கு ஏற்படாமல் இருக்க உலகில் என்ன நடக்கும்? ஒரு அரசன் தன்னுடைய நாட்டின் எல்லையில் உள்ள மரத்தடியில் அமர்ந்திருந்த முனிவரை காணச் சென்றார். முனிவரை வணங்கிய அரசன், சுவாமி, மரணமில்லாத வாழ்வை அளிக்கும் மூலிகை அல்லது மருந்து எது? அது எங்கிருக்கிறது என கேட்டார். அரசே, உனக்கு எதிரில் இருக்கும் இரண்டு மலைகளை கடந்து சென்றால் அங்கு ஒரு குளம் இருக்கும். அதில் உள்ள தண்ணீரை குடித்தால் உனக்கு மரணமில்லாத வாழ்வு கிடைக்கும் என்றார். அரசன் மகிழ்ச்சியுடன் முனிவருக்கு நன்றி கூறிவிட்டு சென்றான். முனிவர் சொன்னபடியே இரண்டு மலைகளை கடந்து அங்கிருந்த குளத்தை கண்டான். அந்த குளத்தில் நீர் குடிக்கச் சென்றபோது தூரத்தில் யாரோ வலியுடன் இருக்கும் முனகல் சத்தம் கேட்டு அந்த இடத்திற்கு சென்று பார்த்த அரசன் அங்கு ஒரு மனிதர் உடல் பலவீனமாக படுத்திருப்பதை பார்த்தார். அருகில் சென்று அவர் யார், என்ன நடந்தது என்று விசாரித்தார் அரசர். அதற்கு அந்த மனிதர், நான் இந்த குளத்தில் உள்ள தண்ணீரை குடித்து மரணம் இல்லாத வாழ்வை பெற்றேன். எனக்கு 100 ஆன பிறகு என்னை வீட்டை விட்டு துரத்தி விட்டார்கள். கடந்த 50 வருடங்களாக இங்குதான் இருக்கிறேன். என் மகன் இறந்துவிட்டான். என்னுடைய பேரப்பிள்ளைகளுக்கு வயதாகிவிட்டது. என்ன செய்வது என்று தெரியாமல் சாப்பாடு தண்ணீர் அனைத்தையும் நிறுத்திவிட்டேன். ஆனால் நான் உயிருடன் இருக்கிறேன் என்றான். அரசன் யோசிக்க துவங்கினான். உண்மைதான், வயது முதிர்ந்தவுடன் மரணமில்லாத வாழ்வை பெறுவதில் என்ன பயன் என நினைத்து முனிவரிடம் திரும்பி வந்தான். தனக்கு இளமையும் அதோடு மரணமில்லாத வாழ்க்கை வேண்டும், அதற்கு வழி சொல்லுங்கள் என்று கூறினான். முனிவர், குளத்தை கடந்து சென்றால் இன்னொரு மலை இருக்கும். அதையும் கடந்து சென்றால் பழுத்த பழங்கள் நிறைந்த மரம் இருக்கும். அதில் இருக்கும் பழத்தை பறித்து சாப்பிட்டால் இளமையும் மரணமில்லாத வாழ்வும் ஏற்படும் என்றார்.
அரசனும் முனிவர் சொன்னபடி அந்த குளத்தை கடந்து மலையை கடந்து மரத்திலிருக்கும் பழத்தை பறித்து சாப்பிட போனபோது யாரோ சிலர் சத்தமாக சண்டையிட்டு வாக்குவாதம் செய்து கொண்டிருந்தனர். ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்தில் யார் சத்தம் போடுவது என தெரிந்து கொள்ள சத்தம் வந்த இடத்திற்கு சென்றார். அங்கு 4 இளைஞர்கள் வாக்குவாதம் செய்து கொண்டிருந்தனர். அவர்களிடம் விவரம் கேட்டார். அந்த 4 பேரில் ஒருவர் சொன்னார், எனக்கு 250 வயதாகிறது, இவருக்கு 300 வயதாகிறது, இவர் எனக்கு சேர வேண்டிய சொத்துக்களை பிரித்து தர மறுக்கிறார் என்றார். அந்த இரண்டாவது மனிதரிடம் கேட்டதற்கு, என் அப்பாவிற்கு 350 வயதாகிறது, இன்னும் உயிருடன் இருக்கிறார். அவர் எனக்கு சொத்துக்களை பிரித்து தராத போது நான் எப்படி என்னுடைய மகனுக்கு சொத்துக்களை பிரித்து தர முடியும் என்று கேட்டார். அந்த நபர் தன்னுடைய தந்தைக்கு 400 வயதாகிறது, அவர் தனக்கு சொத்துக்களை தரவில்லை என்றார். இப்படியே சண்டை முடிவில்லாமல் போனதால் தங்களை ஊரை விட்டு வெளியேற்றிவிட்டதாக 4 இளைஞர்களும் தெரிவித்தனர். அந்த இளைஞர்கள் பேசியதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அரசர் மீண்டும் முனிவரிடம் திரும்பி மரணம் எவ்வளவு முக்கியமானது என தனக்கு உணர்த்தியதற்கு நன்றி தெரிவித்தார். அதை கேட்ட முனிவர், மரணம் இருப்பதால் தான் இந்த உலகில் இன்னும் அன்பு பாசம் இருக்கிறது. மரணத்தை தவிர்ப்பதற்கு முயற்சி செய்வதற்கு பதில் வாழ்கின்ற ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் மகிழ்ச்சியுடன் வாழுங்கள். உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள், உலகம் மாறும் என்றார். குளிக்கும்போது இறைவனின் நாமத்தை சொன்னால் அது புனித நீராடலாக மாறும். சாப்பிடும்போது இறைவனின் நாமத்தை உச்சரித்தால் அது புனிதமாகும். நடக்கும்போது இறைவனின் நாமத்தை ஜபித்தால் அது புனித பயணமாகும். சமைக்கும் போது இறை நாமத்தை சொன்னால் அந்த உணவு பிரசாதமாகும். தூங்குவதற்கு முன் இறை நாமத்தை சொன்னால் தியானம் போன்ற அமைதியான தூக்கம் கிடைக்கும். வேலை செய்யும் பொழுது இறை நாமத்தை உச்சரித்தால் அது பக்தியாகும். வீட்டில் இறை நாமத்தை சொன்னால் அது கோவிலாகும். இறைவனிடம் மனதை செலுத்துவதே மரண பயத்தை வெல்ல சிறந்த வழி என்றார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.